கெடுதலையே புரிந்தான் கிளறும் சிலை நானில் போல்.
நடுதலையே புரிந்தான் நரிங்காண்டிட்ட எச்சில் வெள்ளை.
படுதலையே புரிந்தான் பழமண்ணி படிக்கரையே.
கைகளால் கூப்பி
உகந்தேத்தி தொழுமின் தொண்டி மங்கையர் ஊருடைய பாவோ முதலாய பிரான்.
அங்கையில் வெண்மழுவல் அலையார் கதில் மோவிலைய.
பங்கைய வாதனிடம் பழமண்ணி படிக்கரையே.
செடிபடத்தீ விளைத்தான் சிலையார் மதில் செம்புவன் சேர்.
கொடிபடு மூறி வெள்ளை எருதேற்றையும் ஏற கொண்டார்.
அடியவன் காலன் தன்னை கருத்தான் கழல் செம்பவள.
படியவன் வாசுபதல் பழமண்ணி படிக்கரையே.
கடுத்தவன் தேர் கொண்டு ஓடி கைலாயனல் மாமலையை.
எடுத்தவன் ஈரைந்து வாயார கல் முடி பத்து அலற.
எடுத்தவன் கை நரம்பால் வேத கீதங்கள் பாடலுற.
படுத்தவன் பால்வெண்ணிகள் பழமள்ளி படிக்கரையே.
இறைவனமும் மதிலும் எரித்தானே மயூர் பெருமா.
அரியவன் நட்ட புட்பம் அவை கொண்டடி போற்றி நல்ல.
அரியவன் நான்முகனும் அடியும் முடி காண்பரிய.
கரியவன் பாசுபதன் பழமன்னி படிக்கரையே.
பெற்றரை கற்றமனும் விரையாது விண்டாலம் உண்ணும்.
துற்றரை துற்றருப்பான் துன்ன ஆடை தொழிலுடையே.
பெற்றரை பித்தன் என்று கருதேன் மின்படி கரையுள்.
பற்றரை பற்றி நின்று பழிபாவங்கள் தீர்மின்களே.
உயிர் வாழும் தண்ணீர் பழமண்ணி படிக்கரையை.
அல்லியல் தாமரை தார் ஆரூரர் உரைத்த தமிழ்.
சொல்லுதல் கேட்டல் வல்லார் அவர்க்கும் தமக்கும் கிளைக்கும்.
எல்லியும் நண்பகலும் இடர் கூறுதல் இல்லை என்றே.
தலம் திருவாழ்கொழிப்புத்தூர், பண் தக்கேசி.
தலைக்கலன் தலைமேல் தரித்தானை தன்னை எல்லை நினைக்க தருவானை கொலைகளானை ஒரே போற்றுவதானை கூற்றுரைத்த குறை சேர்க்கடலானை அழைத்த செங்கன் விடையேறவல்லானை ஆணையால் ஏன் அடிநாயே மலைத்த சென்னல் வயல் வாழ்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தெல் நினைக்கேனே. படைகள் சூலம் பயில வல்லானை பாவி பார் மனம் பாவி கொண்டானை கடைகள் பிச்சை கானை காமனாக கழித்தானை சடைகள் கங்கையை தாழ வைத்தானை தண்ணி மல்கர யானை தக்கானை மடைக்கண் நீலமலாழ்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தெல் நினைக்கேனே.
வெந்த நீருமை பூசவல்லானே வேதமால் விடையேறவல்லானே அந்த மாதியரே கரியானே ஆரவைத்த சடையானே மானே.
சிந்தையில் தடுமாற்றருப்பானை தேவதேவன் என் சொல் முடியாதே வந்த உள்ளம் வாழ்கொடி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தில் நினைக்கேனே.
நடங்கையான் மலர் தூய் தொழுவாரே தன்னடி கேளுமாறுவல்லானே மடங்கொள் நாகம் மறையான் புகழானே
கல்லின் வெள்ளை தலை
ஓனுடையானே.
நடுங்க ஆனை ஊறி போர்த்தானே நல்ல முள்ளு கருத்தானே மடந்தை பாகனை வாழ்கொடி புத்தூர் மாணிக்கத்தை மனதில் நினைக்கேனே.
வழக்கை முன்கை மலை மங்கை மணாளர் மாறனாருடன் நீரழச் சென்று துளைத்த அங்கையோடு தோமலர் கொன்றை தோளும் நூலும் முதிர்ந்தவரை மாறும்.
திளைக்கும் செவ்வர் திரிபுரமூன்றும் அவுணர் திரு மக்களும் வேவ
வளைத்த வல்லியை வாழ்கொடி புத்தூர்
மாணிக்கத்தை மனதில் நினைக்கேனே.
திருவிநாயகனாகிய மாலுக்கு அருள்கள் செய்திடும் தேவர் பிரானே
உருவினானே ஒன்றாம்
அறிவொள்ளா மூர்த்தியை விசய அருள் செய்வார்.
செருவிலேந்திவோ கேழல் பின் சென்று செங்கல் வேடனாய் என்னோடும் வந்து மறுவினாங்கனை வாழ்கொடி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தில் நினைக்கேனே.
எந்த எந்தை தந்தை பிராணி
ஏதமாய
இடத்திலவல்லானே முந்தையாகிய மூவரில் மிக்க மூர்த்தியை முதல் காண்பறியானே.
கந்தில் மிக்கரியில் மறுபோடு காரகில் கவரி மயிர் மண்ணி வந்து வந்து எழிவாழ்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தில் நினைக்கேனே.
தேனை ஆடிய கொள்கையினானே தேவர் கை தொழும் தேவர் பிரானே ஊனமாயின தீர்க்க வல்லானே ஒற்றை ஏற்றனை நெற்றி கண்ணானே.
காண ஆனையில் கொம்பினை வீழ்ந்த கள்ள பிள்ளைக்கும் காண்பரிதாய வார நாடனை வாழ்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தில் நினைக்கேனே.
காளை ஆரியவர் எடுத்தாண்ட கைகளிட்டு அவன் மொய்தனை எல்லாம் மூளை போத ஒரு விரல் வைத்த மூர்த்தியை முதல் காண்பறியானே.
பாலை தெங்கில் பழம் விழமள்ளி செங்கல் மேலிகள் தேடலில் எங்கும் வாழை பாய்வயல் வாழ்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தில் நினைக்கேனே.
திருந்த நான் மறை பாட வல்லானே தேவர்க்கும் தெரிதற்கரியானே பொருந்தமால் விடையேற வல்லானே பூதிப்பை புலி தோலுடையானே.
இருந்தும் தேரரும் என்றும் சமனும் ஏசனின்றவன் ஆருயிர்க்கெல்லாம் மருந்த நான் தன்னை வாழ்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தில் நினைக்கேனே.
மெய்யனை மெய்யில் நின்றுணர்வானே மெய்யிலாதவர் தங்களுக்கெல்லாம் பொய்யனே புறமூந்தெரித்தானே புனிதனே புலி தோலுடையானே.
செய்யனை வெளிய திருநீற்றில் திகழுமேனியல் மாமரியேந்தோர் மைகொள் கள்ளனை வாழ்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தில் நினைக்கேனே.
வளங்கிளறி பொழில் வாழ்கொழி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தில் நினைக்கேன் என்று உளங்குளிரே தமிழ் ஊரன் தொண்ட சடையன் காதலன் வனப்பயப்பன்.
நலங்கிளர் வயல் நாவலர் வேந்தல் நங்கை சிங்கடி தந்தை பயந்த பழங்கிளர் தமிழ் பாட வல்லாமே மறையுமாம் செய்த பாவங்கள்
தானே. தலம் திரு கானாற்று முள்ளூர். பண் கொல்லிக்கவ்வாணம்.
எத்திசையும் தொழுது ஏத்த மத்த யானை எடுத்து கான்னாட்டு முள்ளூரைச் சாரும் போது கண்ணுதலார் எதிர்காட்சி கொடுப்ப கண்டு தூணான் மென்மலரக் கொன்றி மென்மலர்கொன்றை சடையான் செய்ய துணை பாதமலர் கண்டு தொழுதே நின்று வான் ஆளும் திருப்பதிகம் வள்வா என்னும் வன் தமிழின் தொடி மாலை மலர சாத்தி தேனாரும் மலச்சோலை மருங்கு சூழ்ந்த திரு எதிர்கொள் பாடியேனே ஈதச் செல்வார் எதிர்கொள் பாடினை ஈதச் செல்வார்.
வள்வாய மதிமிளிரும் வளர் சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவதம் கோனை உள்வாய கீண்டுலகம் விழுங்கி உமிழ்ந்தானே பொன் நிறத்தின் முப்பூரினுள் நான் முகத்தினானே.
உள்வாய மடல் தழுவி முடத்தாழ ஈன்றே மொட்டலந்து விரை நாறு முருகு வெறி பொழில் சூழ்
கள்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி
கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
ஒரு மேக முகிலாகி ஒத்துலகம் தானாய் ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய்.
ஒரு மேவு கடலாகி பூதங்களைந்தாய் புனைந்தவனை புள்ளியனை புரிசடையினானே.
திருமேவு செல்வத்தாத்தி மூன்றும் வளர்த்த திருத்தக்க அந்தணர்கள் ஓதும் நகரெங்கும்.
கருமேதி செந்தாமரை மேயும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
இரும்புயர்ந்த மோயிலைய சூலத்தினானை இறையவனை மறையவனை என் குணத்தினானை.
சுரும்புயர்ந்த கொன்றையோடு தூமதியம் சூடும் சடையானை விடையானை சோதி எனும் சுடரை.
அரும்புயர்ந்த அரவிந்த தனி மலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் அகன்துறையின் அருகே.
கரும்புயர்ந்து பெரும் சென்னல் நெருங்கி விளை கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
ஊளை புனை கொன்றையோடு புரி சடையினானே புனலாகி அனலாகி பூதங்களைந்தாய்.
நாளை இன்று நெருநல ஆகாயமாகி நாயிராய் மதியமாய் நின்ற எம்பரணி.
வாழைபடு பைங்க முகில் சூழல் இளந்தெங்கில் படுதலத்தை வாய் மடுத்து பருகி.
கொழுந்தேரல் பாடை வண்டு பாட மயிலாடும் வளர் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
செருக்குவாய் பைங்கள்
அறவரையினானை
தேவர்கள் சூடாமணியை செங்கல் விடையானை
குறுக்குவாய் மலர் கொக்கும் திருமேனியானை முன்னிலையாய் முழுதுலகமாய பெருமானை
இருக்குவாய் அந்தணர்கள் எழு பிறப்புள் எங்கும் வேள்வியில் திருநிதியம் வழங்கு நகரெங்கும்
கருக்குவாய் பெண்ணையோடு தெங்கு மலி சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதே.
இடையறவ கொடியேந்தும் வெண்ணவதம் கோனை வெள்ளத்து மாலவனும் வேத முதலானும்
அடியினையும் திருமுடியும் காண அரிதாய சங்கரனின் தத்துவனை தைய மணவார்கள்.
உடைய விழ குழல விழ கோவை குடந்தான குங்குமங்கள் உந்தி வரு கொள்ளிடத்தின் கரைமே
தடைகள் விடுவார் குவளை களைவாரும் கழனி கானாட்டு உள்ளூரில் கண்டு தொழுதே.
அருமணியை முத்தினையான நெஞ்சுமாடும் அமரர்கள் தம்பெருமானை அருமறையின் பொருளை
திருமணியை தீங்கரும்பில் ஊரல் இருந்தேனை தெரிவரிய மாமணியை திகழ் தரிசன் கொன்னை
குருமணிகள் குழித்திழித்து சுழிந்திடியும் திரைவாய் கோல்களையார் குடைந்தாடும் கொள்ளிடத்தின் கரைமே
கருமணிகள் போல் நீளம் மலர்கின்ற கழனி கானாட்டு உள்ளூரில் கண்டு தொழுதே.
இழை தழுவு வெண்ணூலும் மேவும் திருமாதும் ஈசனந்தன் கோள்கள் வீசி எறியாட
குழை தழுவு திருக்காலில் கோடரவம் அசைத்து கோவணங்குள் குழகனை குளிர் சடையினானே.
தழை தழுவு தன்னிறத்த சென்னல் தடம் தரளமில் கரும்பில் தாழ் கிடங்கின் அருகே
அதன் அயலே தழை தழுவி தேன் கொடுக்கும் கழனி சூழ் பழன கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதே.
துணினிய கதிர் மதியம் சோடு சடையானை குண்டலம் சேர்க்காதவனை வண்டினங்கள் பாட
பனி உதிரும் சடையானை பால் வெண்ணின்றானை பல உருவம் தன்னுருவே ஆய பெருமானை.
துணினிய தூய மொழி தொண்டை வாய் நல்லார் தூநீலங்கள் வளரும் சூழ் கிடங்கின் அருகே
அணிவிலிய கதலி வனம் தழுவு பொழில் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதே.
தேவியம் பொன் மலை கொண்ட
பாவையாக தனதுருவம் ஒரு பாகம்
சேர்த்துவித்த பெருமான்
மேவியவில் நரகத்தில் அழுத்தாமை நமக்கு மெய்நெறியை தான் காட்டும் வேத முதலானே.
தூவியவை நாரையோடு குரு பாய்ந்தார்ப்ப துறை கண்டை விழுந்து துள்ளி விளையாட
கயல் ஆவிவாய் வண்டு பலவன் செய்யும் கடலி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதே.
திரையினார் கடல் சூழ்ந்த தென் இலங்கை கோனை செற்றவனை செல்தடை மேல் வெண்மதியினானே.
கரையினால் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரைமேல் கானாட்டு முள்ளூரில் கண்டு கடல் தொழுது.
உரையினார் மதயானை நாவலாரூரல் உரிமையார் உரை செய்த உள் தமிழ்கள் வல்லார்.
அறையினார் வகை ஞாலம் ஆண்டவர்க்கும் தாமோய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பரவர் தானே.
தலம் திரு எதிர்கொள்பாடி பண் இந்தளம். எத்திசையும் தொழுது ஏத்த மத்த யானை எடுத்து எதிர்கொள்பாடியினை அடைவோம் என்னும் சித்த நிலை திருப்பதிகம் பாடி வந்து செல்வம் மிகு செழும் கோயில் இறைஞ்சி நன்னி அத்தரு தமை அடிவணங்கி அங்கு வைகி அருள் பெற்று திருவேள்விக்குடியில் எய்தி முத்தி தரும் பெருமானை திருத்துருத்தி கூட மூப்பிலை என்னும் பதிகம் மொழிந்து வாழ்ந்தார் வாழ்ந்தார்.
மத்த யானை ஏறி மன்னர் சூழ வருவீர்கள்.
செத்த போதில் ஆறும் இல்லை
சிந்தையுள் வைமில்கள்.
வைத்த உள்ளம் மாற்ற வேண்டாம் என் மனத்தீரே. அத்தரை கோயில்
எதிர்கொள்வாடி என்பது அடைவோமே.
தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு துயரம் மனை வாழ்க்கை.
மாற்றம் உண்டேல் வஞ்சம் உண்டு நெஞ்ச மனத்தீரே.
ஏற்றர் நீத்தர் நீல கண்டர் நிறை புனல் நீள் சடைமே.
ஏற்றரு கோயில் எதிர்கொள்வாடி என்பது அடைவோமே.
செடிகொள்ளாக்கை சென்று சென்று தேய்ந்து ஒல்லை வீழாமுல்ல.
அடிகொள் கண்ணார் வஞ்சனையுள்பட்டு மயங்காதே.
கொடிகொள் ஈற்றரு வெள்ளை நீற்றரு கோவண ஆடை உடை.
அடிகொள் கோயில் எதிர்கொள் பாடி என்பது அடைவோமே.
வாழ்வர் கண்டிர் நம்முள்ளைவர் வஞ்ச மனத்தீரே.
யாவராலும் இகழப்பட்டு இங்கு அல்லலில் வீழாதே.
மூவராய இருவராயம் முதல்வன் அவனேயா.
தேவர் கோயில் எதிர்கொள்வாடி என்பது அடைவோமே.
அரித்து நம்மேல் ஐவர் வந்திங்கு ஆறு அழைப்பான் பொருட்டா.
சிரித்த வல்வாய் வெண்தலை போல் ஊர்புறம் சேராமுல்.
பனிக்குழ துத்தி வாழறக்கல் வஞ்ச மதில் மூன்றும்.
எரித்த வில்லி எதிர்கொள்வாடி என்பது அடைவோமே.
பொய்யரு கண்டிரு வாழ்க்கையாளர் பொத்து அடைப்பான் பொருட்டார்.
மையல் கொண்டு எம்மூலாடி ஈருமனத்தீரே.
நெய்ய வேண்டா இம்மை ஏத்த அம்மை நமக்கருளும்.
ஐயர் கோயில் எதிர்கொள்வாடி என்பது அடைவோமே.
பூசம் நீக்கி குற்றம் நீக்கி செற்ற மனம் நீக்கி.
வாசம் மல்கு குழலினார்கள் வஞ்ச மனைவாழி.
ஆசை நீக்கி அன்பு சேர்த்தி அன்பு அணிந்து ஏறு ஏறும்.
ஈசர் கோயில் எதிர்கொள்வாடி என்பது அடைவோமே.
இன்பம் உண்டே துன்பம் உண்டு ஏழை மனை வாழ்க்கை.
முன்பு சொன்னால் மோடி மையா முட்டை மனத்தீரே.
அன்பர் அல்லால் அணிகொள் கொண்டை அடிகள் அடி சேரா.
என்பது கோயில் எதிர்கொள்வாடி என்பது அடைவோமே.
தந்தை யாரும் தவ்வை யாரும் எழுத்தனை சார்வாக.
வந்து நம்மோடு உள்ளளாவி வான நெறி காட்டும்.
சிந்தை ஈரே நெஞ்சே நீரே திகழ் மதியம் சூடும்.
எல்லை கோயில் எதிர்கொள்வாடி என்பது அடைவோமே.
குருதி சோர ஆனை தோல் கொண்ட குழல் சடையன்.
மருது கீரி ஊடு போன ஆலயனும் அறியா.
சுருதி யார்க்கும் சொல்ல ஒன்னா சோதியம் மாதியா.
கருது கோயில் எதிர்கொள்வாடி என்பது அடைவோமே.
முத்து நிற்று பவளமேனி செஞ்சடையான் உறையும்.
பத்தரு பந்தத்து எதிர்கொள்வாடி பரமனையே பணிய.
சித்தம் வைத்த தொண்டர் தொண்டன் சடையன் அவன் சிறு தொண்டன்.
பத்தல் ஊரல் பாடல் வல்லார் பாதம் பணிவாரே.
அவன் சிறுவன் பத்தல் ஊரல் பாடல் வல்லார் பாதம் பணிவாரே.
பணிவாரே.
திருவேள்விக்குடியும் திரு துருத்தியும் பண் நட்டராகம்.
மூப்பதும் இல்லை பிறப்பதும் இல்லை இறப்பதில்லை சேர்ப்பது காட்டக தூரினுமாக சிந்திகளால் காப்பது வேள்வி குடிதன் துருத்தியம் கோனரை மேல் ஆர்ப்பது நாகம் அறிந்தோமெலாம் இவர் காட்படுமே. காட்டில் நடமாடுவர் யாவர்க்கும் காட்சி உண்ணார் சுட்டவன் நீர் அணிந்தாடுவர் பாடுவர் தூயனையார் வட்ட குண்டத்தில் எரிவள தோம்பி மறை பயில்வார்
அறிந்தோமெல்லாம் இவர் காட்படுமே.
பேருமோராயிரம் பேருடையார் பெண்ணோடு ஆணும் அல்ல
ஊருமதொற்றியூர் மற்றையூர் பெற்றவனாமறியோ.
காரும் கடல் அங்கு அமுதுண்டு கண்டம் கருத்தார்க்கு
ஆரம்பாம்பது அறிந்தோமெல்லாம் இவர் காட்படுமே.
ஏன கொம்பும் இள ஆமையும் பூண்டங்கோர் ஏறும் ஏறி
காட்டில் தொண்டர்கள்
முறவே மானை தோல் ஒன்று உடுத்து புலி தோல் வியக்கும் இட்டி யானை தோல் பொறுப்பதெல்லாம் இவர் காட்படுமே. ஊட்டி கொண்டு கொள்வதோர் ஊனிலர் ஊரிடு பிச்சையெல்லாம் ஊட்டி கொண்டு ஏற்றினை ஏறுவர் ஏறிவோர்
பூதம் பாட்டி கொண்டுள்பவர் பாடிதோறும் பல பாம்பு பற்றி
பாட்டி ஆட்டி கொள்வது அறிந்தோமெல்லாம் இவர் காட்படுமே. புறவனார் மகனார் மணவாட்டி கொல்லை மறவனாராயோர் பள்ளி பின் போவது மாயம் கண்டீர்.
தம் மகள் தம்
இறைவனார் சோதியராய் ஓர் சோர்வு பட அரவணராவது அறியோமெல்லாம் இவர் காட்படுமே. இத்தரை ஒத்தொரு பெற்றிய நற்றவை என்னை பெற்ற
குற்றவை தம்மனை தந்தைக்கும் தவ்வைக்கும் தம்பிரானா
செத்தவர் தம் தலையில் பலி கொள்வதே செல்வமாகி
அத்தவமாவது அறிந்தோமே நாம் இவர் காட்படுமே.
உம்பரான் ஊழியான் ஆழியான் ஓங்கி மலர் உறைவாள்
தம்பரம் அல்லவர் சிந்திப்பவர் தடுமாற்றருவார்.
எம்பரம் அல்லவர் எல் நெஞ்சத்துள்ளும் இருப்பதாகி
அம்பரமாவது அறிந்தோமே நாம் இவர் காட்படுமே.
இந்திரனுக்கும் இராவணனுக்கும் அருள் புரிந்தார்.
மந்திரம் ஒருவர் மாமரை படுவர் மாமரியர்.
சிந்தூர கண்ணனும் நான்முகனும் உடனாய் தனியே
அந்தரம் செல்வது அறிந்தோமே நாம் இவர் காட்படுமே.
கூடலர் மன்னன் புலனாவலர் கோன் நல தமிழை
பாடவல்ல பரமன் அடியார் கடிமை வழுவார்.
ஆடவல்ல தொண்டல் ஆரூரன் நாட்படுமாறு சொல்லி
பாடவல்ல பரலோகத்திருப்பது பண்டமன்றே.
தலம் திருவாரூர் கமலாலயம். பண் நட்டராகம்.